Welcome to Kamala's fantasy. Rathasaptami அன்னைக்கு எருக்க இலையை வச்சு என்ன சொல்லி நம்ம பரிகார குளியல் செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இதுதாங்க அந்த எருக்க இலை. இதை வந்து நம்ம ரத சப்தமிக்கு முதல் நாளே நம்ம சேகரிச்சு வச்சுக்கணுங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு நம்ம சேகரிச்சு வைக்கணுங்க. ஒருத்தருக்கு ஏழு இலைகள் நம்ம சேகரிச்சு வைக்கணும். முதல் நாளே நம்ம இது மாதிரி சேகரிச்சு வச்சு அதை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணுங்க. இதில் பால் மாதிரி ஒன்று வரும். ஸோ நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இதுதாங்க அந்த எருக்க இலை பாருங்க. அதோட கூட அச்சதை வச்சிருக்கேன் அந்த தட்டில் மஞ்சள் குங்குமம் அதையும் நம்ம எடுத்து ரெடியாக வச்சுக்கணுங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா அந்த எருக்க இலையை கையில் எடுத்துக்கணுங்க. இது பாருங்க, இது மேல் பக்கம் இது வழுவழுப்பா இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதை அப்படியே திருப்பிக்கணும் நம்ம கையில முதல்ல. அது மேல கொஞ்சம் மஞ்சள் இட்டுக்கணுங்க. கொஞ்சம் மஞ்சள் தண்ணி கலந்த இதுதாங்க அந்த மஞ்சள் வச்சுட்டு அது மேல கொஞ்சம் அச்சதை வச்சிருக்கீங்க. அதில் கொஞ்சம் குங்குமமும் நம்ம இட்டுக்கணுங்க. பெண்களா இருந்தா மண் மஞ்சள் வச்சு நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. ஆண்களா இருந்தா நம்ம விபூதியும் அச்சதையும் எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி தான் தலையில வச்சுக்கணும். தலை மேல ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி தாங்க வைக்கணும். நம்ம அந்த வழுவழுப்பான இடத்த நம்ம தலை மேல இந்த மாதிரி படுற மாதிரி நம்ம வைக்கணுங்க. வச்சுட்டு முன் பிறவியிலும் இந்த பிறவியிலும் ஏழு பிறவியிலும் தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் செய்த பாவங்கள் போக வேண்டும் சப்தமி தேவியே அப்படின்னு சொல்லணுங்க. அடுத்தது ரெண்டு இலை எடுத்துக்கணுங்க. ரெண்டு இலை எடுத்து அதுவும் பாருங்க இதே மாதிரி நம்ம கண் கண்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது மேல அப்படி லைட்டா வைக்கணுங்க. வச்சுட்டு நம்ம ஃபர்ஸ்ட் சொன்னோம் பார்த்தீங்களா முன் பிறவி இந்த பிறவி, அதே அதே இதுவை நம்ம சொல்லணுங்க. அடுத்த ரெண்டு இலையை ஷோல்டர் மேல வைக்கணுங்க. அதுக்கும் அடுத்த ரெண்டு இலை, மொத்தம் ஏழு இலைகள்ங்க. கால் மேல வச்சு அதே மாதிரி நம்ம சொல்லணுங்க. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் வச்சு நம்ம சொல்லணும். பாருங்க, அந்த ஏழு நம்ம ஆறு இலை இருக்கு பார்த்தீங்களா, அதை அப்படியே மொத்தமா எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கணுங்க. பாருங்க, மொத்தம் ஏ ஆறு இலைகள் இருக்கும். தலை மேல வச்சோம் இல்லைங்களா, அந்த இலையில நம்ம அச்சதை வச்சிருக்கோம்ல, அதையும் சேர்த்தோம்னா மொத்தம் ஏழு இலைகள். இந்த ஏழு இலையை சேர்த்து நம்ம அப்படியே எல்லாத்தையும் நம்ம சொல்லி முடிச்சுட்டு தலை மேல வச்சுக்கணுங்க.
தலை மேலே வச்சுட்டு நம்ம சொல்லணும். முன் பிறவியிலும் இந்த பிறவியிலும் ஏழு பிறவியிலும் அறிஞ்சும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்கள் போக வேண்டும் சப்தமி தேவியே, ஓம் ஆதித்யாய நமக அப்படின்னு சொல்லி கிழக்கு பக்கமா உட்காந்து நம்ம தலைக்கு தண்ணி ஊத்தணுங்க. ஒரு மூணு சொம்பு எடுத்து அப்படியே தலைக்கு தண்ணி ஊற்றி குளிக்கணுங்க. நம்ம அன்னைக்கு ரத சப்தமி அன்னைக்கு இந்த பரிகார குளியல் செஞ்சா ரொம்ப நல்லதுங்க. குளியல் முடிச்ச உடனே நம்ம சூரிய பகவானை சக்கரை பொங்கல் வச்சு வேண்டணுங்க. பாருங்க, ரத சப்தமி புராண கதை, தேதி, நேரம், இந்த வருஷம் எப் எப்போ நம்ம பூஜை செய்யணும், வழிபாட்டு முறை, ஸ்லோகம் எல்லாமே நான் ஒரு தெளிவாக ஒரு வீடியோவாகவே போட்டிருக்கேங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி
இந்த வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன்.
தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ரத சப்தமி அன்று இந்த எருக்க இலை பரிகார குளியல் நாம் செய்வதன் மூலம் ஏழு ஜென்ம பாவங்களை போக்கக்கூடியதுங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த எருக்க இலை பரிகார குளியல். ரத சப்தமி அன்று சூரிய பகவானை வழிபட ரத கோலம் ஒன்று போடணுங்க. அந்த ரத கோலம் எப்படி எளிமையான முறையில் போடுறது அப்படின்னு ஒரு தனி பதிவாகவே கொடுத்துருக்கேங்க. அந்த பதிவோட லிங்க்கெல்லாம் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த அன்னைக்கு கண்டிப்பாக ரத கோலம் போட்டு தான் நம்ம சூரிய பகவானை வழிபடணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.